நமஸ்காரம் அண்ணா.
நமஸ்காரம்.
இவர் அண்ணா பேர் வந்து வெங்கட்ரமணின்னு பேர். வில்லிவாக்கம் வெங்கட்ரமணி அண்ணான்னா எல்லாருக்குமே தெரியும். இவர் வந்து B.J.P.யில் அதுக்கு முன்னாடி கட்சி சேவையில் ரொம்ப நாளாக அவர் ரத்தத்தோடு ஊறினது. அவர் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கார். இன்றைக்கும் இவர் வந்து 80 and above ஆனாலும் இந்த கட்சி வந்து அவருக்கு ரத்தத்திலேயே ஊறினதுனால ஒரு மலரும் நினைவுகளாக அண்ணாட்ட இப்போ ஒரு பேட்டி காணுவோன்னு இருக்கேன். அண்ணா, உங்களை வந்து வில்லிவாக்கம் மாமாஜின்னா தான் எல்லாருக்கும் தெரியும்னு சொன்னால், உங்களோட பேசிக் அனுபவம் கொஞ்சம், நீங்கள் எப்படி இந்த கட்சியில் எவ்வளோ எப்போ சின்ன குழந்தையிலேருந்து நீங்கள் ஈடுபட்டிருக்கிற வயசுலேருந்து உங்கள் அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மாமா. ஆமாம். 1944
இன்னும் கொஞ்சம் சவுண்டா.
ஆகஸ்ட் 15 1944 பிறந்தேன்.
ஆ ஆ
திருவாரூர் என்னுடைய சொந்த ஊர்.
சரி.
திருவாரூரில் தான் படித்தேன்.
ம்
படித்து முடிச்சுட்டு ஐடிஐயில்
ம் ம்
நாகப்பட்டினத்தில் ஐடிஐயில் இருந்தேன்.
ம்
அதை முடிச்சுட்டு சென்னைக்கு 1964 சென்னைக்கு வந்தேன் வேலை விஷயமாக.
ம் ம் 64.
அப்போ வேலை வந்து சென்னையில் எல்லூர் இன்ஜினியரிங் கம்பெனி ராணி மெட்ராஸ் குரூப்பில் பணியில் சேர்ந்தேன் மெக்கானிக்காக.
ம். ஓ,
அப்போ எனக்கு ஆர்எஸ்எஸ்னுடைய தொடர்பு கிடச்சிது.
ஆர்எஸ்எஸோட தொடர்பு ரொம்ப ரைட்டு.
ஆர்எஸ்எஸ்ஸில்
ஆ
குரோம்பேட்டையில் பல்லாவரத்தில் இருந்தேன்.
ம் ம்
அப்போது டெய்லி சாயந்தரம் ஒரு 7 மணிக்கெல்லாம் ஹோட்டலில் போய் சாப்பிட்டுவிட்டு
ம்
கிரவுண்டில் உட்காந்துட்டு பேப்பர் பார்த்துட்ருப்பேன்.
ம்
அப்போ சங்கம் ஆர்எஸ்எஸ் நடந்துகிட்ருக்கும்.
ம்.
அப்போ எனக்கு ஆர்எஸ்எஸ்ஸை பற்றி எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியாது.
ஓ ஆஹா.
எனக்கு 20 வயசு அப்போ,
20. அப்போ ஏஜ் 20 தான்.
64.
ஏப்பா ஏப்பா. ஆ.
அப்போது
ம்
ஒரு நாளைக்கு ஆர்எஸ்எஸ்ஸை நடத்தக்கூடிய பிரச்சாரக்கு வந்து என்கிட்ட டெய்லி வந்து உட்காடுறீங்களே, நீங்கள் யார், உங்கள் பேர் என்ன விசாரிச்சார்.
ம் ம் ம்
நான் இது மாதிரி திருவாரூர், நான் இங்கே ஒர்க் பண்ணுறேன் ராணி மெட்ராஸ்.
ம்
இது என்னன்னு தெரியுமான்னு கேட்டார். தெரியாது, நான் டெய்லி ஏதோ ஷாக்காக நடத்திட்டு இருக்கீங்க, என்னன்னு எனக்கு தெரியாதுன்னு.
ம் ம்.
அப்போ அவர் வந்து
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சவுண்டா.
கணேசன்ஜிங்கிற ஒரு பிரச்சாரக்காரர் இருந்தார்.
ஓ
இப்போ இதனுடைய பேர் ராஷ்ட்ரிய சுயம் சேவக் சங்கம் அப்படின்னு பேர், RSSன்னு சொல்லுவோம்.
ம். ம். ஆ.
இது சமூக சேவை இயக்கம், அரசியல் கட்சி கிடையாது.
ம். ம். கிடையாது. ஆ.
இதில் டெய்லி வந்து உட்காருங்க, டெய்லி 1 மணி நேரம் 7லேருந்து 8 மணி வரை நடக்கும் இங்கே, நீங்களும் வந்து கலந்துங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம். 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 ம்.
சரின்னு மறுநாள்லேருந்து டெய்லி கலந்துட்டேன்.
ஓ.
ஸோ சங்கத்தில் அப்படியே தொடர்பு கிடச்சிது எனக்கு.
ம். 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 ஆஹா.
அதுலேருந்து 1967 பல்லாவரம் பரங்கிமலை தொகுதி பெரிய தொகுதி, ஏசியாலேயே பெரிய தொகுதி பரங்கிமலை கான்ஸ்டியூன்சி, MLA constituency.
ஓஹோ. ம்.
அதில் பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் நிற்பார் எப்போதுமே.
ம். ம். ஆமாம், அதானே.
அவரை எதிர்த்து காங்கிரஸில் TL ரகுபதின்னுட்டு காமராஜரே நிற்க வச்சார் ரகுபதிங்கிறவரை.
ம். ம்.
இவங்களை எதிர்த்து குடந்தை காசிநாதன்கிறவர், கும்பகோணம் காசிநாதன்கிறவரை அப்போ ஜனசங்கத்தில் வேட்பாளராக நிறுத்தினாங்க.
ம். ம்.
நான் அப்போ ரூமில் இருந்தேன், பேச்சுலர் ரூமில் இருந்தேன் குரோம்பேட்டையில்.
ம். ம்.
அப்புறம் ஒரு நாள் பிரச்சாரத்துக்காக அப்படியே வரும்போது என்கிட்ட வந்து பேசினார்.
ம்.
இந்த மாதிரி சமாச்சாரம், கேண்டிடேட்டாக நான் நிற்கிறேன் எம்எல்ஏக்கு, நீங்கள் சங்கத்தை தொடர்பில் இருக்கிறதுனால ஜனசங்கத்துக்கு கொஞ்சம் வேலை செய்யணும்.
ம்.
அப்போ அந்த எம்எல்ஏ கான்ஸ்டியூன்சிக்கு பரங்கிமலை தொகுதியில் அந்த குழந்தை காசிநாதனோட எம்எல்ஏ எலெக்ஷனில் வேலை செஞ்சேன்.
ம். ம்.
அப்போ வேலை செஞ்சேன்னு சொன்னால் அன்றைக்கி தேதியில் அவருக்கு ஒரு எம்எல்ஏ கான்ஸ்டியூன்சி பெரிய தொகுதி, கட்சியில் நாலே நாலு பேர் தான் வேலை செஞ்சோம்.
ம். 4 பேர் தான்.
4 பேர் தான் அன்றைக்கி.
ம்.
அந்த காசிநாதனுடைய பிரதர் மகாலிங்கம், பாலச்சந்திரன் 2 பேர் தம்பிங்க.
ம். ம்.
அவங்க 2 பேர், நான் ஒன்று, கேண்டிடேட் 4 பேர் தான்.
ம். ம்.
ஒரு மீட்டிங் பொதுக்கூட்டம் போடல, வெறும் ஒரு 10,000 பிட் நோட்டீஸ் அடித்து தெரு தெருவாக கொடுத்தோம்.
ம். ம்.
கேண்டிடேட்டை பின்னாடி சைக்கிளில் உட்காத்தி வச்சுப்பேன், நான் சைக்கிளில் மிதிப்பேன்.
ம். ம்ஹும்.
கேண்டிடேட்டு பின்னாடி உட்காந்து வெறுமை கும்பிடு போட்டு வருவார்.
Right right. ஆ.
So அந்த 64லேயும் நல்ல கேண்டிடேட் எப்படியாவது வாபஸ் வாங்கணும்னு சொல்லி எம்ஜிஆர் தோட்டத்துலேருந்து ஆள் மேலே ஆள் வந்தது.
ம். எம்ஜிஆர்லேருந்து ஆள் வந்து வாபஸ் வாங்க.
தோட்டத்துலேருந்து பம்மல் நல்ல தம்பி, அனகாபுத்தூர் ராமலிங்கம், அப்துல் ரசாக் பாய், இவங்களெல்லாம் மாற்றி மாற்றி என்கிட்ட வந்தாங்க, எப்படியாவது கேண்டிடேட் வாபஸ் வாங்க.
ஆ.
அதனால் நாங்கள் ஏதோ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக தான் நிற்கிறோம், கட்சியினுடைய சிம்பிளுக்காக நிற்கிறோம்.
ம். ம்.
நாங்கள் ஒன்றும் முடிவு பண்ண முடியாது.
ம்.
எதாக இருந்தாலும் ஜனா கிருஷ்ணமூர்த்தி, ஜனா கிருஷ்ணமூர்த்தியை போய் பாருங்க, அவர் தான் எங்களுக்கு தலைவர்.
ஜனா கிருஷ்ணமூர்த்தி. ஓ!
நாங்கள் கட்சியில் நிற்க வச்சாச்சுன்னா எந்த காரணத்தாலும் வாபஸ் வாங்க மாட்டோம். அங்கே போய் பாருங்க, அவங்க வாபஸ் வாங்க சொன்னால் ஒருத்தர் வாங்க.
அப்ப கட்சியோட பேரு?
ஜனசங்கம்னு பேர், பாரதிய ஜனசங்கம்.
ஜனசங்கம். பாரதிய ஜனசங்கம். ஓ! ஜனா கிருஷ்ணமூர்த்தி தான் இப்ப தலைவரா இருந்தார்.
ஜனா கிருஷ்ணமூர்த்தி, கே நாராயண ராவ்.
ஆ. நாராயணராவ்.
ஸோ இவங்களுடைய தொடர்பு இருந்தது.
ம்.
இப்போ கொஞ்சம் வேலை செஞ்சோம்.
ம்.
கிட்டத்தட்ட 1000 ஓட்டு 1964 வாங்கினோம்.
ம். ம்.
67ல் ஃபஸ்ட்டு எலெக்ஷன்
ம்ஹ்ம். ம்.
புரட்சி தலைவர் ஜெயிச்சார்.
ம்.
பட் அதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஜனசங்கத்தில் ஈடுபாடு கம்ப்ளீட்டாக வேலை செய்ய ஆரம்பித்தேன்.
ம். ஆ. ஆ.
ஃபஸ்ட்டு பல்லாவரம் பம்மலுங்கிற பகுதியில் கட்சியை நான் ஆரம்பித்தேன்.
ம்.
ஒரு 25 பேரை உறுப்பினராக சேர்த்து, 25 பேரை உறுப்பினராக சேர்த்து, ஸோ 67ல்
ம். ஒன்லி 25 தான் ஆரம்பிக்கிறது சார். ஓ! ம்.
பம்மலில் கட்சியை தொடங்கினேன்.
ம். ம்.
கொடியேற்றி கட்சியை தொடங்கினேன்.
அப்பா! ம். ம்.
ஸோ அப்போ நான் கிளை தலைவர்.
ஓ!
அப்போல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், அதுக்கு பேரே வந்து ஸ்தானிய சமிதின்னு பேர்.
ஸ்தானிய சமிதியா?
ஸ்தானிய சமிதி.
ஓ!
இப்போ கிளைன்னு சொல்கிறோம் இல்லையா, ஆமாம், ஸ்தானிய சமிதின்னு பேர்.
கிட்டத்தட்ட 50 வருஷம் முன்னாடி. ஐயோ அப்பா! ஆ, ஆ. ஆ.
அந்த ஸ்தானிய சமிதிக்கு தலைவராக இருந்தேன்.
ஆ.
அப்புறம் செயலாளராக இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் எனக்கு மேலே மேலே மண்டலில் பொறுப்பெல்லாம் கொடுத்தாங்க.
ம். ம்.
மண்டலில் போய் செயலாளராக இருந்தேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் மாவட்டத்துக்கு துணைத் தலைவராக இருந்தேன்.
ம். ம்.
செங்கல்பட்டு மாவட்டம் அப்போது பரங்கிமலை தொகுதியெல்லாம் செங்கல்பட்டு மாவட்டம்.
ம். ம். ம்.
இந்த செங்கல்பட்டு மாவட்டம் தான் இன்றைக்கி 3 மாவட்டமாக பிரிஞ்சு போச்சு.
ஓ!
முதல்ல செங்கல்பட்டுங்கிறது வந்து காஞ்சிபுரத்துலேருந்து வானகரத்துலேருந்து எல்லாம் ஃபுல்லாக பூந்தமல்லி எல்லாம் செங்கல்பட்டு மாவட்டம் அப்போது.
ம். ஓ!
திருவொற்றியூர்லாம் அவ்வளோ பெரியச்சு.
ஆ, ஆ. ம்.
அதுக்கப்புறம் இப்போ காஞ்சி மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம்னு பிரிஞ்சு போச்சு.
பிரிஞ்சிருக்கு. ம்.
முதல்ல செங்கல்பட்டு மாவட்டமாக தான் இருந்தது.
ம்.
ஸோ செங்கல்பட்டு மாவட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
ம்.
அப்போ திடீர்னு ஜனசங்கத்தை நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்தேன்னா, அன்றைக்கி தேதியில் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் தலைவராக இருந்தார்.
ம். ம்.
வாஜ்பாய் எல்லாம் ஏர்போர்ட்டில் போய் ரிசீவ் பண்ணுறதுக்கு நான் தான் போவேன்.
ம்ஹ்ம். வாஜ்பாய்.
காரணம் என்னென்னா, அன்றைக்கி நான் மாவட்டத்தில் பொதுச் செயலாளராக இருந்தேன்.
வாஜ்பாய் சார். ம்.
அதனால் ஏர்போர்ட்டில் போய் வாஜ்பாய் வந்தாருன்னா நான் போய் ரிசீவ் பண்ணுவேன். அந்த ஃபோட்டோலாம் கூட இருக்குது.
ம்.
அவரை போய் கிட்டக்க போய் மாலையெல்லாம் போட்டு அவர் கூடவே பக்கத்தில் நிற்கிறேன், வாஜ்பாய் கூட நிற்கிறேன்.
ம். ம். ம்.
ஒரு 15 நாளைக்கு நான் டெல்லியில் எலெக்ஷனுக்கு போயிருந்தேன்.
ம். ம்.
இப்போ டெல்லியில் போய் எலெக்ஷன் ஒர்க்கு பண்ணேன் தமிழ் ஏரியாவில்.
ம். ம்.
சாந்தினி சவுக்கு பகுதியில் 15 நாள் எலெக்ஷன் ஒர்க்கும் பண்ணேன்.
ம். ம்.
ஸோ அதுலேருந்து எனக்கு வாஜ்பாய், அத்வானி இவங்கெல்லாம் நல்ல தொடர்பு இருந்தது.
ஓஹோ.
ஸோ அதுலேருந்து வரிசையாக 1977 வரையிலும் ஜனசங்கத்தில் இருந்தேன்.
ம். ம். ம்.
அப்போது ஜனதா எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணோம்.
ம்.
எமர்ஜென்சி.
ம்.
எமர்ஜென்சிலேயும் நான் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்தேன்.
ம்.
வீட்டுக்கே போகாமல் நான் கம்ப்ளீட்டாக மாறு வேஷத்தில் கம்ப்ளீட்டாக ஒர்க் பண்ணேன்.
ஓ. ம். ம். ஓ.
அப்போ எனக்கு சில வேலைகள்லாம் கொடுத்தார் ஜனா கிருஷ்ணமூர்த்தி.
ஜனா கிருஷ்ணமூர்த்தி கொடுத்தார். ஆ.
அதனால் சில லீடர்ஸ் எல்லாம் தலைமறைவாக வருவாங்க, அவங்களெல்லாம் ரிசீவ் பண்ணி மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணோம்.
ம். ம்.
அண்டர் கிரவுண்டு சொல்லி இப்போ அண்டர் கிரவுண்டில் இந்தியன் எக்ஸ்பிரஸ் மவுண்ட் ரோட்டில் இந்தியன் எக்ஸ்பிரஸ் எஸ்டேட்டுக்கு பின்னாடி ஒரு அண்டர் கிரவுண்டு வீடு இருக்குது.
ம். ஆ. ஆ.
அது கோயங்காவனுடைய டாக்டர் வீடு.
ஆ.
அந்த வீட்டில் தான் மீட்டிங் நடக்கும் நைட்டில்.
ம். ம்.
ஸோ அந்த தலைவருங்களெல்லாம் சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து அழைச்சிட்டு வந்து உட்காத்தி வைப்பேன் மீட்டிங்.
ம்.
மீட்டிங் முடிஞ்சோன்னா ஒவ்வொரு ஒர்க்கர் வீட்டில் போய் தங்க வைப்பேன் தலைவருங்களை மாற்றி மாற்றி.
ம். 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 ம்.
ஸோ தலைமறைவான வாழ்க்கை, டோப்பெல்லாம் வச்சுக்கிண்டு கம்ப்ளீட்டாக அரெஸ்ட் ஆகாமல், ஏன்னா ஒரே கண்டிஷன், எந்த காரணத்தை கொண்டு நீ அரெஸ்ட் ஆகிடக்கூடாதுன்னா.
ம். ஓ! ஓ!
நானும் அரெஸ்ட் ஆகாமலே ஓரளவுக்கு வேலை செஞ்சேன்.
ம். ம்.
ஃபஸ்ட்டு சத்தியாகிரகம் ஆரம்பித்தாங்க.
ம்.
சத்தியாகிரகம், ஃபஸ்ட்டு சத்தியாகிரகம் மவுண்ட் ரோடில் நம்ம சாந்தி தேட்டர் எடுத்த மாதிரி post office, general post office வாசலில் சத்தியாகிரகம்.
ம். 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 ம்ஹ்ம்.
அந்த சத்தியாகிரகத்தில் போய் கலந்துக்கிறதுக்கு போனேன்.
ம்.
இப்போ சும்மா வேடிக்கை பார்க்கத்தான் போனேன். போய் நின்னா போஸ்ட் ஆஃபீஸ் உள்ளே நின்றுட்டுருக்கேன். நின்றுட்டுருக்கும்போது பழைய தலைவர் நாராயணராவ் கரோட்கருங்கிறவர் பிட் நோட்டீஸ் போஸ்ட் ஆஃபீஸ்க்குள்ளே கொடுத்துட்ருந்தார்.
ம்.
என்னை பார்த்த உடனே வெங்கட்ரமணிஜி கூப்பிட்டு
ம்.
என் கையில் இவ்வளோ நோட்டீஸை கோயிலில் கொடுத்தார்.
ம்.
ஒரு 500 நோட்டீஸ்.
ம்.
திடீர்னு என் கையில் கொண்டு கொடுத்துட்டாரு, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல. போலீஸாக அலர்ட்டாக இருக்குது.
ம்.
நான் என்ன பண்ணேன், ஒவ்வொரு கவுண்டர்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் பஞ்சு, ஒரு 10 கவுண்டர் இருக்குது பெரிய போஸ்ட் ஆஃபீஸில்.
ம். ஆ. போஸ்ட் ஆஃபீஸில், ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ். ஆமா.
ஒவ்வொரு கவுண்டர் வாசல்லையும் கொஞ்சம் கொஞ்சம் நோட்டீஸை வச்சுட்டு கடைசி கவுண்டர்கிட்ட போகும்போது போலீஸ் வந்து பிடிச்சிட்டான்.
ம். புடிச்சிட்டா. ஆ.
பிடிச்சி கையை பிடிச்சிட்டான். வாங்க சார் அப்படின்னுட்டு உடனே நோட்டீஸை வாங்கிட்டு வாங்க சார் அப்படின்னு இழுத்துன்னு போய் வெளியில்.
ம்.
அதுக்குள்ளே இன்ஸ்பெக்டர் வந்தார்.
ம்.
இன்ஸ்பெக்டர் வந்தோன்னே, சரி இந்த சத்தியாகிரகம் முடிஞ்சு இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி வண்டியில் ஏற்றுறேன்.
ம்.
அதுக்கப்புறம் இவர் தனியாக ஜீப்பு வரும், ஜீப்பில் ஏற்றி கமிஷன் ஆஃபீஸ் கொண்டு வந்துடுன்ட்டான்.
ம். ஆ. ஆ.
அது என்னடா அது மாட்டின்ட்டோம், அரெஸ்ட் ஆகக்கூடாதுன்னு நாங்கள் மாட்டின்ட்டோமேனு பயம் வந்துடுச்சு.
ஆ. ம். ம்.
சரி இருந்தாலும் ஆண்டவன் இருக்கான் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நின்றுட்டே இருந்தேன்.
ம்.
போலீஸ்காரன் என்னை கையை பிடிச்சிட்டு வாசல்லே நிற்கிறோம் ஜீப்பு வரத்துக்காக.
ம். ம்.
நான் உடனே என்னுடைய அதிர்ஷ்டம், அவன் என் கையை விட்டுட்டு தலையில் தொப்பி வச்சு தலையை சொரியத்துக்காக என் கையை விட்டுட்டு தொப்பியை கழட்டி தலையை சொரிஞ்சிட்டு இருந்தோம்.
ம். ம். போலீஸ்காரன்
அந்த நேரத்தில் எஸ்கேப் ஆகி ரோடை மவுண்ட் ரோடு அப்போ சப்வே கிடையாது, ரோடை கிராஸ் தான் பண்ணோம்.
ஓடிட்டு தப்பிச்சுட்டு ஆ ஆ ஆ ஆ
வண்டி கிண்டி வந்து அடித்தாலும் காலி.
அடிச்சது தான். ஆ ஆ
இருந்தும் தைரியமாக டகால்னு சாந்தி தேட்டர் வழியாக ஓட்டேன்.
ம். ஓடி
ஓடினு சாந்தி தேட்டர்கிட்ட பக்கத்தில் பாரகன் தேட்டர், பாரகன் தேட்டர் வாசலில் என்ன 100Gன்னு RSSல பெரிய ஆள், அவர் என்னை பார்த்துட்டார்.
ம். ம். ம்.
பார்த்துட்டு ரமணி ரமணி இம்மீடியட்டாக எஸ்கேப் ஆகி உள்ளால போயிடுங்க, பிடிச்சான்னா காலி பண்ணிடுவோம் அவங்கள, இந்த சந்துக்குள்ளால் போனீங்கன்னா ஒரு சின்ன சந்து இருக்கும், அந்த வழியாக நேராக போய் நேராக ஜாம்பசார் ட்ரிப்ளிகேன் போயிடும்.
ம். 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 ட்ரிப்ளிகேன் போயிடும். ஆ
அவர் சொன்ன உடனே விழுந்துருச்சுன்னு ஓடி போய் சின்ன சந்து வழியாக நேராக தாயார் சாஹிப் ஸ்ட்ரீட் வழியாக நேராக ஜாம்பசார் போயிட்டேன்.
ஆ ம். ம்.
ஜாம்பசாரில் அப்போது என்னுடைய பிரதர்லாம் வீடு இருந்தது, என் ஒய்ஃபினுடைய அண்ணன் வீடு.
ம். ம்.
ஸோ அவங்க வீட்டு மாடியில் போய் மொட்டை மாடியில் போய் வந்துட்டேன். போனால் என்ன ஆச்சு என்ன ஆச்சு மாப்பிள்ளை அப்படின்னு எல்லாம் வந்து கேட்டாங்க. ஒன்றும் இல்லை, யார் வந்தாலும் இங்கே யாரும் இல்லைன்னு சொல்லிவிடுங்க, ஒன்றும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே போய் மொட்டை மாடியில் மொத்தம் காப்பி போதும் காப்பி சாப்பிட்டு கீழே வந்து, அப்போது செல்லு கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம். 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 ம்.
லேண்ட்லைன் ரொம்ப அபூர்வமாக பணக்கார வீட்டில் தான் இருக்கும், இல்லை பெரிய மளிகை கடையில் தான் இருக்கும்.
ம். ம்.
இப்போது இந்த நியூஸ் வந்து ஃப்ளாஷ் நியூஸ் ஆகிடுச்சு எல்லா இடத்துக்கும்.
ம். ஓ.
ரேடியோவில் சொல்லிட்டான் இந்த மாதிரி அரெஸ்ட்டுன்னு.
ஆ.
அரெஸ்ட்டுன்னொன்னே ஜனங்கள்லாம் ரொம்ப பயந்து போய் ஐயோ வெங்கட்ரமணி அரெஸ்டா அப்படின்னு.
ம். ம்.
நான் அந்த நேரத்தில் கீழே ஒரு மளிகை கடையில் போய் லேண்ட்லைனில் வேறு ஒரு நம்பரில் ஃபோன் பண்ணி, என்ன ஃபோனையும் டேப் பண்ணுவாங்க போலீஸில்.
ம். ம். ம்.
அதனால் அவர்கிட்ட Venkataramani so and so place நம்ம எஸ்கேப் அப்படின்னு ஜஸ்ட் ஒரு ஹிண்ட்டை ஜானகிருஷ்ணமூர்த்தி ஹிண்ட்டு கொடுத்துட்டு, சரி ரைட்டு ஜாக்கிரதையாக இருந்து மார்னிங் வா அப்படின்ட்டு மறுநாள் காலையில் போயிட்டு விஷயத்தை சொன்னேன்.
ம். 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 மெசேஜ். ஆ. ம். ம். ம்.
இனிமேல் அரெஸ்டே ஆகாதீங்க, இன்னும் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு.
ம். ம்.
ஸோ அந்த எமர்ஜென்சி ஒரு பெரிய பாடம் எனக்கு.
ம்.
ஏன்னு சொன்னால் மாட்டினா என்ன வேணாலும் நடக்கும், அவனை காலி பண்ணுவான்.
ம். அதான் அதான். கரெக்ட். ம்.
அப்பேற்பட்ட சூழ்நிலை. என்னுடைய கடைசி பொண்ணு பூனாங்கிற ஒரு பொண்ணு டெலிவரி ஆனது கூட போய் பார்க்கல நான் ஆஸ்பத்திரியில்.
ம். அப்பா. ஆ.
ஏன்னா என்னை எங்கே பார்த்தாலும் பிடிக்கிறதுக்கு அலர்ட் பண்ணிட்டான்.
அதான். ம்.
ஸோ எனக்கு அந்த நியூஸ் வந்த உடனே வீட்டுக்கும் போகலை.
ம்.
நான் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வீட்டில் சங்கத்துக்காரன் வீட்டில் எல்லாம் போய் தான் படுத்துக்கிறது.
ஆ.
ஸோ கிடைக்கிறத எப்படியோ சாப்பிட்டு நான் மட்டும் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
ம்.
வேலை செஞ்சோன்னே நல்ல கட்சியில் ஒரு மரியாதை இருந்தது.
ரைட்டு.
உடனே 1977இல் தேர்தல் நடந்தது. தேர்தலில் அப்போ எல்லா கட்சியும் கூட்டணியாக நின்னாங்க.
ம்.
இப்போ மொரார்ஜி தேசாய் தலைமையில் ஜனதா கட்சின்னு உருவாச்சு.
ம். ம்.
அந்த ஜனதா கட்சியில் ஜனசங்கத்தையும் கட்சியை கலைச்சிட்டு ஜனதான்னு ஒரு கட்சியை உருவாக்கினாங்க.
ம். ம்.
அந்த ஜனதாவில் ஜனசங்கம் கலந்துருந்தது.
ம்.
டெல்லியில் 3 நாள் மாநாடு.
ம்.
இந்த மாநாட்டுக்கு இங்கேருந்து போகும்போது மெட்ராஸ் சென்னை சென்ட்ரல்லேருந்து டெல்லிக்கு போகும்போது ஜனசங்க கொடியோடு போனேன்.
ம். ம்.
போயிட்டு 3 நாள், 2 நாளைக்கு ஜனசங்கம் மீட்டிங். அதில் வாஜ்பாய் பேசுகிறார், அழகாக பேசுகிறார். கட்சி இன்னையோட கலைக்கிறோம், இந்த கட்சிக்காக இவ்வளோ பேர் தியாகம் பண்ணி இவ்வளோ பேர் செத்துருக்காங்க, கட்சி அவ்வளோ உருவாக்கணும், நாளையிலேருந்து நாம் ஜனசங்கம் கிடையாது, ஜனதா கட்சியில் மெர்ஜ் ஆகிறோம், நாளைக்கு ஜனதா மாநாடு நடக்கிறது, மொரார்ஜி தேசாய் கலந்துக்கிறார், அதனால் இன்னையோட நம்ம கட்சி கலைச்சிடுறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப உருக்கமாக 1.5 மணி நேரம் வாஜ்பாய் ஸ்பீச் அழகாக அப்படியே ஸ்டேஜில்.
ம். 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 ஓ.
மறுநாளைக்கு ஜனதா மீட்டிங்லேயும் கலந்துட்டேன்.
ம்.
கலந்துட்டு எல்லோரும் கலந்துட்டு திரும்பி வரும்போது ஜனதா கட்சியோட தான் சென்ட்ரலுக்கு வந்தேன்.
ஓ.
ஸோ 3 ஜனதா கட்சியில் வந்த உடனே என்னை வந்து தென் சென்னையில் எக்ஸிக்யூட்டிவ் மெம்பராக போட்டாங்க.
ம். Executive member.
Executive member, district executive மெம்பர்னு போட்டாங்க.
ம்.
ஸோ எல்லா அன்புமணி தலைவராக இருந்தார் மாவட்டத்துக்கு.
ம்.
நான் ஒரு டிஸ்ட்ரிக்ட் எக்ஸிக்யூட்டிவ் மெம்பராக இருந்தேன்.
ம்.
ஸோ அதில் டூயல் மெம்பர்ஷிப், இரட்டை உறுப்பினர் பிரச்சனை வந்தது ஆல் இண்டியாவில்.
ம். ம்.
ஆர்எஸ்எஸ்லேயும் இருந்து ஜனதாலையும் இருக்கக்கூடாதுன்னு.
ம். ம். ம்.
அப்போது வாஜ்பாய் அத்வானிலாம் நாங்கள் ஆர்எஸ்எஸ் தாய் ஸ்தாபனம், ஆனால் நாங்கள் அதில் தான் இருப்போம், கட்சி எங்களுக்கு முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி கட்சியை விட்டு வெளில வந்தாச்சு.
ம். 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 ம்.
வெளில வந்த உடனே 1980 ஏப்ரல் 6ஆம் தேதி பாம்பேயில் கான்ஃபரன்ஸு.
ம். ம். ம்.
அந்த கான்ஃபரன்ஸு வாஜ்பாய் தலைமையில் பெரிய பயங்கரமான ஊர்வலம், பாம்பேயே கலக்கி எடுத்தாச்சு.
ம். ம். ஆ.
அவ்வளோ அருமையாக இருந்தது.
ம்.
ஸோ அதுலேயும் கலந்துட்டேன் 2 நாள் மாநாடு.
ம்.
அதில் கலந்துட்டு திருப்பி சென்னைக்கு வந்த உடனே சென்னையிலையும் கட்சியை பாரதிய ஜனதா கட்சியை ஆரம்பித்தாங்க.
ம். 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 பாரதிய ஜனதா. ம்.
அதுலேயும் B.J.P. Bharatiya Janata கட்சி.
எந்த வருஷம்?
1980.
80. ஆ.
80ல் அந்த கட்சியிலையும் உடனே நல்லா இருந்தேன்.
ம்.
ஸோ மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்தேன்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் 80லேருந்து 90 வரையிலும் கட்சியில் பல பொறுப்புகள் இருந்தேன்.
ம்.
மாவட்ட துணைத் தலைவர், மாவட்ட செயலாளர், மாவட்ட பொதுச் செயலாளர், எல்லா பொறுப்புலையும் இருந்தேன்.
ம். ஓ. ஆ.
90க்கு அப்புறம் ஃபுல்லாக மேலிடத்தில் என்ன சொன்னாங்கன்னா, ஃபுல்லாக ஆர்கனைசேஷன் அமைப்பு வேலையை பார்க்கணும் அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
அமைப்பு வேலையை பார்க்கணுன்னா மேடையில் ஏறி பேசக்கூடாது. ஸோ ஒர்க்கர்ஸோடு தான் கான்டாக்டில் இருக்கணும். அதனால் நான் கிட்டத்தட்ட 24 வருஷம் அமைப்பில் தான் இருந்தேன்.
அமைப்பில்
ஃபுல்லாகவே ஆர்கனைசேஷன் தான், கட்சியினுடைய அமைப்பு
வளர்ச்சிக்காக.
ஸோ என்னுடைய வேலை நிமித்தமாக நான் அங்கேருந்து வில்லிவாக்கத்துக்கு வந்துட்டேன். ஸோ வில்லிவாக்கத்தில் வந்தோன்னா வில்லிவாக்கத்துலேயும் கட்சியை ஆரம்பித்தேன். கட்சியை ஆரம்பித்து வில்லிவாக்கத்துலேயும் கொடியேற்றி கட்சியை ஆரம்பித்தேன். இப்போ மாவட்டத்தில் பாம்பே மாநாட்டில் என்ன பண்ணாங்க, 2 பொதுச் செயலாளர் போடலான்ட்டு ஒரு தீர்மானம் போட்டாங்க செயற்குழுவில். ஸோ உடனே என்ன ஒரு பொதுச் செயலாளராக, மாவட்ட பொதுச் செயலாளராக போட்டாங்க. ஸோ அதில் வட சென்னை மாவட்ட பொதுச் செயலாளராக.
ஓ.
ஸோ அதில் நல்லா ஒர்க் பண்ணேன். விஜயராகவ் மாவட்ட தலைவர், பெரம்பூர் விஜயராகவ். ஸோ ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது மேலே படி படி படிப்படியாக எனக்கு பொறுப்பெல்லாம் கொடுத்தாங்க. மாநில செயற்குழு உறுப்பினர், ஸ்டேட் ஒர்க்கிங் கமிட்டி மெம்பராக இருந்தேன். ஸோ பல பொறுப்பில் இருந்தேன். 1900 2000, 2020, 2020 வரையிலும் பல 24 வரையிலும் எல்லா பொறுப்புலையும் இருந்தேன். ஸோ இப்போ 2025 மாவட்டத்தை பிரித்தாங்க ரெண்டாக பிரித்த உடனே வேறு வழி இல்லாமல் நான் வட சென்னையிலேருந்து மத்திய சென்னைக்கு வந்தேன். மத்திய சென்னை ஏன்னா வில்லிவாக்கம் மத்திய சென்னைக்கு வந்தது. அதனால் நான் வில்லிவாக்கம் நான் அட்ரஸ் எல்லாம் மாற்றிக்க மாட்டேன், என்னுடைய சொந்த வீடு இருக்குது, ஆனால் இந்த மாவட்டத்தில் தான் இருப்பேன்னு சொன்னேன். அப்போ இந்த மாவட்டத்துலேயும் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், அமைப்பு பாருங்கன்னு. ஸோ அமைப்பு மாவட்டத்தில் வந்து அமைப்பு பார்த்துட்டு இருந்தேன். ஸோ வயசு ஆனதுனால போரும் பொறுப்பெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுங்கணும்னு இல்லை, இந்த அட்லீஸ்ட் அலுவலக செயலாளர் ஆஃபீஸ் செக்ரட்டரி.
இப்பயும் நீங்கள் வந்து மத்திய சென்னை, மத்திய சென்னை அலுவலக செயலாளராக இருக்க, செக்ரட்டரியாக இருக்கு. இன்னும் பார்த்துட்டு இருக்கேன்.
மத்திய சென்னையில் அலுவலக செயலாளர் தனசேகர் தலைமை, மாவட்ட தலைவர் தனசேகர்ஜி அவருடைய தலைமையில் மாவட்டத்தினுடைய அலுவலக செயலாளர்.
ஓ.
ஸோ மாநில நிர்வாகிகளில் எனக்கு எல்லாத்தையும் நல்ல பழக்கம், எல்லா தலைவர்கிட்டையும் வேலை பார்த்துட்டு கிட்டத்தட்ட 12, 13 மாநில தலைவர்கிட்ட வேலை பார்த்துட்டு
ஓ. ஏப்பா. ஆஹா.
ஆரம்ப காலத்தில் நல்ல தலைவர்கிட்டையுமே எனக்கு ஒரு
உங்களோட ஒய்ஃபும் கொஞ்சம் கட்சியில் இருந்தாங்க போல
கட்சியில் 1968இல் எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. 69இல், 1970இல் ஒய்ஃபும் கட்சியில் மெம்பராக சேர்ந்தாங்க.
ம். சேர்ந்தாங்க.
மகளிர்
ஆ.
அணியில் துணைத் தலைவராக இருந்தாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் மாநிலத்தினுடைய செயலாளராக இருந்தாங்க, ஸ்டேட் செக்ரட்டரி.
ஆ. அவங்க பேரை சொல்லுவோம். அவங்க பேர் ஒய்ஃப் மாலதி.
மாலதி மாலதி வெங்கட்ரமணன்.
ஆ ஆ ஆ ஆ மாலதி வெங்கட்ரமணி. ஆ.
ஸோ அவங்களும் கட்சியில் தீவிரமாக வேலை பார்த்தாங்க.
நிறையா உழைச்சிருக்காங்க. ஆ.
லேடிஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி எல்லா கூட்டத்துக்கும் 2 பஸ்ஸு 3 பஸ்ஸு அழைச்சிட்டு போவாங்க.
ம். ஆ. ம்.
ஒரு ரூபா காசு வாங்க மாட்டோம், சொந்த காசை செலவு பண்ணி தான் அழைச்சின்னு போய்ட்டு அழைச்சி கொண்டு விடுவோம்.
ம். ஐயப்பா.
ஸோ அவளும் ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணான்.
ஆ. ம். ம்.
கடைசியில் 2020இல்
ம்.
காலம் ஆகிட்டாங்க
வருத்தமாக இருக்கு. ம்.
ஹார்ட் அட்டாக்கில்.
ம். அதான்.
அப்போவும் இறக்கும்போது பிப்ரவரி மாதம் மாவட்டத்தினுடைய துணைத் தலைவராக இருந்தாங்க.
ம். ம்.
பேரன்பாடியில், மகளிர் அணியில் பேரன்பாடியிலேயே மாவட்ட தனசேகர் தலைமையில் மாவட்ட துணை சீனியர் காரியகர்த்தான்னு மாவட்ட துணைத் தலைவர் போஸ்ட்டு கொடுத்தாங்க.
அப்போ ஓ ஓ மகளிர். ஆ ஆ. ஆ ஓ. ஏப்பா. ஆ.
மாவட்ட துணைத் தலைவராகவும் ஒர்க் பண்ணாங்க.
ஆ.
பிப்ரவரி மாதத்தில் போட்டார். குழு எலெக்ஷன் முடிஞ்சு ஏப்ரல் 30ஆம் தேதி திடீர்னு ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டாங்க.
ம். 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 இறந்துட்டாங்க.
ஸோ பட் இந்த இறந்தாலும் நான் கட்சியை விடாமல்
நீங்களும் கிட்டத்தட்ட 55, 50, 55 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட நீங்கள் இன்னும் பார்த்துட்டு இருக்க, உங்கள் ரத்தத்திலே உங்கள் குடும்பத்திலே அது ஊறின ஒன்றா போயிடுது இல்லையா? கட்சிக்காக நீங்கள் பாடுபட்டிருக்கேன்னா அது.
என் டாக்டர்லாமும் ஒர்க் பண்ணியிருக்கா கட்சிக்கு.
ஆ, டாக்டர் எல்லாமும் ஒர்க் பண்ணியிருக்கா.
என் டாக்டரும் பண்ணியிருக்கா.
அதான் சொல்கிறேன், உங்கள் குடும்பமே இப்படி இதை பண்ணியிருக்குன்னா.
ஆல் இண்டியா பொதுக்குழுவில் அவ்வளோ தலைவர்களுக்கு முன்னாடியே என் பொண்ணு.
ஆமாம். நீங்கள் அவர் நம்ம ஹானரபிள் நம்ம பிரைம் மினிஸ்டர் கூட நீங்கள் சென்னையில் சந்திச்சிருக்கீல்ல?
ஆமாம், எல்லோரும் ஆமாம் பார்த்துட்டு.
பார்த்தேன், நான் அதெல்லாம் பார்த்தேன்.
அதே மாதிரி நம்முடைய மேலிடத்தினுடைய இதில் எனக்கு பிரைம் மினிஸ்டருடைய அப்பாயின்மெண்ட்டும் கிடச்சிது.
ஆ. ம். ம்.
பிரைம் மினிஸ்டரோடையும் மிஸ்டர் நரேந்திர மோடியோடையும் நான் கலந்துட்டேன்.
ம். ஆ. கிடச்சிது.
அதுக்கப்புறம் இப்போது மாநில தலைவராக இருந்த திரு அண்ணாமலை அவர்களும் எனக்கு ரொம்ப நெருங்கிய தொடர்பு.
ம். ம். அண்ணாமலைஜி.
ஆமாம், அண்ணாமலைஜி
ரைட்டு. அவர் எச் ராஜாஜி அவரெல்லாம், ராஜாஜி, எச் ராஜா, இலா கணேசன்ஜி, அதுமாரி பெரிய சீனியர்ஸ் எல்லாமும் உங்களுக்கு.
அவர் நல்ல எல்லா கணேசன், பொன் ராதாகிருஷ்ணன், சிபி ராதாகிருஷ்ணன்,
பொன் ராதாகிருஷ்ணன். ஆ. சிபி ராதாகிருஷ்ணன் இப்போ வந்து ஜனாதிபதியாக துணை அவரா?
துணை ஜனாதிபதி, அவர் கோயம்புத்தூர்காரர்.
ஓ. ஆ.
அவர் மாநில தலைவராக இருந்திருக்கார்.
ஓ.
அவருக்கு சரி தேசிய தேசிய தேசிய
அவர் எல்லாருமே உங்களுக்கு அனுபவம் உண்டு, அவரோட அனுபவம் உண்டு எல்லாரோடையுமே, சீனியர்ஸோட எல்லாரோடையும் அனுபவம் உண்டு உங்களுக்கு.
அப்புறம் வந்து தேசிய செயற்குழு உறுப்பினர் நம்ம ஹெச் ராஜா, அவரோடையும் நல்ல தொடர்பு.
ஆ ஆ. சரி சரி.
ஸோ அண்ணாமலைட்டையும் நல்ல தொடர்பில் வந்து அண்ணாமலையும் என்கிட்ட ஒரு அட்மையரர்னு சொல்லி என்கிட்ட.
ஆ. ஆ. ஆ.
ரைட்டு.
ரொம்ப பெரிய மனுஷன். இப்போ நேராக எம்எல்ஏ வந்திருக்கார்.
ரைட்.
என்னால் முடிஞ்ச வரும் வயசானதுனால.
உங்கள் வயசையும் பொருட்படுத்தாமல் ஒரு வந்து நீங்கள் வந்து இதில் கட்சியில் இன்னும் பணி ஆட்டின்னு இருக்கணும், அந்த ஒரு உத்வேகத்தோடு சொல்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
இன்னும் கடைசி காலத்தில் B.J.P.
இதை ஒரு மலரும்
கடைசி காலத்தில் B.J.P. கொடியோடு போய் சேரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை.
அப்படி இன்னும் நீங்கள் நிறையா நாள் பல்லாண்டு பல்லாண்டு வாழணும், நிறையா தொண்டு பண்ணணும், நோய் நொடி இல்லாமல் நிறையா இருக்கணும்னு பொது எல்லாரோட சார்பாகவும் வேண்டிக்கிறேன்.
ஓகே, ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். ரொம்ப நன்றி,
அதனால் உங்களோட ஒரு சின்ன மலரும் நினைவுகளாக இதை பேட்டி கண்டுட்டேன். இவர் பேட்டி கண்டவர் அவர் ஜி வந்து யாரும் இல்லை, எங்கள் பெரியப்பா பையன்தான்.
ரொம்ப நன்றி.
அவர் எனக்கு சொந்த அண்ணா தான். அது எங்கள் பெரியப்பா பையன், சொந்த பெரியப்பா பையன்தான், அண்ணா தான். இருந்தாலும் அவரை ரொம்ப நாளாக ஒரு மலரும் நினைவாக பேட்டி காணணும்னு நினச்சேன், கண்டேன். மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, ரொம்ப நன்றி, நன்றி.
நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. Thank you, thank you.
தீர்காயுஷ்மான்.